வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா ராஜமகேந்திரவரம். இந்த ஊரை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிச்சயமாக கேள்விப்பட்டிருக்க முடியும். இது பழைய பெயர், இப்போது ராஜமந்திரி அப்படிங்கிறதாகும். ஆந்திர பிரதேசத்தில் கிழக்கு கோதாவரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நகரம். இந்த நகரத்திலிருந்து தான் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்க போகுது. எங்கே போக போகிறோம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், விசாகப்பட்டினம் வரைக்கும் போக போகிறோம். அன்ரிசர்வ்டு டிக்கெட்டும் எடுத்தாச்சு. 80 ரூபாய் டிக்கெட் சார்ஜு. நம்ம பயணப்படக்கூடிய அந்த ரயில் ரெண்டாவது பிளாட்ஃபார்மில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அந்த பிளாட்ஃபார்ம் நோக்கி நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக்சுவலாக இந்த பிளான் அப்படிங்கிறது நம்மளுடைய ஷெட்யூல்லையே இல்லை. நம்ம ஒரே தான் பூரி போகக்கூடிய அந்த ட்ரெயினில் விசாகப்பட்டினம் இந்நேரம் போயிருக்கணும். போய் அங்கேருந்து அரக்குக்கு நம்ம போயிட்டுருக்கணும். அந்த டிக்கெட்டும் நமக்கு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்து. ஆனால் எல்லாமே போச்சு. அந்த அன்ரிசர்வ்டு ட்ராவல் அப்படிங்கிறத நீங்கள் போன வீடியோவிலேயே பார்த்துருப்பீங்க. இப்போது அதனால் என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, அந்த கோதாவரி ஆற்று பாலத்தை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்பவும் இங்கே இருந்து விசாகப்பட்டினம் செல்லக்கூடிய அந்த ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். இங்கேருந்து இல்லை, குண்டூர்லேருந்து வந்துட்டுருக்கு. இப்போ நீங்கள் விசாகப்பட்டினம் போகணும் அப்படின்னா அந்த கொல்கத்தா போகிற ட்ரெயின்லையோ அல்லது ஒரிசா போகிற ட்ரெயின்லையோ நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சிரமம் தான் அன்ரிசர்வ்டு ட்ரெயினில். ஆனால் நீங்கள் அன்ரிசர்வ்டு ட்ராவல் பண்ணணும், அதே நேரத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கும் சில ரயில்கள் இருக்கிறது. அப்படி ஒரு ரயிலில் தான் நம்ம போக போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த ட்ரெயினான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா வந்தே பாரத் ட்ரெயினில் இங்கே இருந்து, அதாவது ராஜமுந்திரியில் இருந்து அடுத்து இருக்கக்கூடிய விசாகப்பட்டினம் தான் போய் நிற்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கான கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 800 ரூபாய்க்கு மேலே ஆகுது. இந்த ட்ரெயினில் நிச்சயமாக சீட் அப்படிங்கிறது எப்போவுமே இருக்குங்க. ஏதாவது ஃபெஸ்டிவல் டயத்தில் மட்டும்தான் இந்த ட்ரெயினில் டிக்கெட் இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நம்ம தமிழ்நாடு, கேரளா இந்த பகுதியில் இயங்கக்கூடிய வந்தே பாரத் ரயில்கள் எல்லாமே நிரம்பி வழியுது. அதுலேயும் நம்ம கோயமுத்தூர் பெங்களூர் வந்தே பாரத் ரயிலுக்கு வரவேற்பு கம்மின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அது வரவேற்பு கம்மி கிடையாதுங்க. இந்த ட்ரெயினை நான் பார்க்கும்போது தான் வரவேற்பு கம்மி. கிட்டத்தட்ட இப்பயுமே கரண்ட் அவைலபிலிட்டி காமிச்சிக்கிட்டு இருக்கு 100க்கும் மேலே. தினமுமே செகந்திராபாத்தில் இருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய வந்தே பாரத் ரயில் விசாகப்பட்டினம் வரைக்கும் செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயில் தான் இப்போது நம்மளை கடந்து போய்கிட்டு இருக்கு. இந்த ட்ரெயின் போனதுக்கு அப்புறம் தான் நம்ம ட்ரெயின் அப்படிங்கிறது வரும். வந்தே பாரத் ட்ரெயினை பார்க்குறதே ரொம்பவும் மகிழ்ச்சியான விஷயந்தான். அதில் நம்ம ட்ராவல் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஏக்கம் பல பேருக்கு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா கட்டணம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இருக்குது. நிச்சயமாக அதற்காகத்தானே சாதாரண வந்தே பாரத் ரயில் விட்டுருக்காங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அப்படி விடக்கூடிய ரயில்கள் எல்லாமே இந்த வடக்கு மையமாக வச்சு தான் இயக்குறாங்க. நல்ல ட்ரெயினையே நாசம் பண்ணிடுறாங்க. வந்தே பாரத் மாதிரியான ட்ரெயினெல்லாம் விட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு யோசனையுமே நமக்கு இருக்கிறது. நிச்சயமாக இது இந்த வடக்கு பகுதி மக்களை குறை சொல்கிறதுக்காக நான் சொல்லலைங்க. நான் பார்த்தேன், நான் அனுபவப்பட்டேன், அதுக்கப்புறம் தான் நம்ம முடிவு பண்ண வேண்டியதாக இருக்கிறது. நிச்சயமாக எல்லாருமே மாறணுங்க.
அவங்களும் மனுஷங்க தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்க கல்ச்சர் அப்படிங்கிறது இந்த மாதிரி இருக்குது. ஆனால் சுகாதாரம் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமானதாக பார்க்கப்படுது இல்லையா? இப்போது அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம பிளான் எல்லாமே மாறிடுச்சு. இந்நேரம் அரக்கு போய் சுற்றி பார்க்க வேண்டிய நம்ம இந்த ராஜமந்திரியில் இருக்கோம். ஆனால் இந்த நகரத்தையும் சர்வசாதாரணமாக சொல்லிட முடியாதுங்க. நிறைய சுற்றுலாத்தலங்கள், நிறைய ஆன்மீக தலங்கள் எல்லாத்தையுமே தன்னகத்தே கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நகரமாக இந்த நகரம் அப்படிங்கிறது இருக்கிறது. இது 16 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயில் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஒரு நிமிஷம் நிறுத்தம் தான். ஒரு நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் அப்படியே மெல்ல நகர்ந்து போய்கிட்டு இருக்கு இந்த வந்தே பாரத் ரயில். இந்த ரூட்டு இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைம்ங்க. ஆக்சுவலாக ராஜமுந்திரி வந்ததே எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். பெரும்பாலும் என்னென்னா அந்த ஊர் பேர் ராஜமந்திரி, ஆனால் நம்ம ப்ரொனன்சியேஷனில் அந்த வழக்கத்தில் ராஜமுந்திரி ராஜமுந்திரி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்துடுதுங்க. இப்போது நம்ம சென்னையிலிருந்து கொல்கத்தா போகிறோம் இல்லையா, அந்த ரெண்டு தூரத்துக்கும் சரியாக இடைவெளியில் இருக்கிறது இந்த ராஜமந்திரி அப்படிங்கிற நகரம். எப்படி சென்னையிலேருந்து ராஜமந்திரி வரோமோ அதே மாதிரி ராஜமந்திரியிலேருந்து அதே தூரம் தான் நம்ம கிட்டத்தட்ட கொல்கத்தா வரைக்குமே போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போ நம்ம போகக்கூடிய விசாகப்பட்டினம் அப்படிங்கிறது இங்கே இருந்து ஒரு 191 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குது. இதில் நிறைய ட்ரெயின்கள் அப்படிங்கிறது ஆப்ரேட் ஆகுது. பின்னாடி கொனார்க் எக்ஸ்பிரஸ்னு ஒன்று வருது. எனக்கு என்ன பயம்னா அது கிட்டத்தட்ட புவனேஸ்வர் வரைக்கும் போகிற ட்ரெயின் அப்படிங்கிறதுனால அன்ரிசர்வில் அதில் ட்ராவல் பண்ணுறது அப்படிங்கிறது பயம். நேற்று பார்த்ததில் இருந்தே பயம்தான், அன்ரிசர்வ்னாலே பயம் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் நம்ம சதன் ரயில்வேவில் இயக்கக்கூடிய அந்த ட்ரெயினில் அன்ரிசர்வில் தாராளமாக பயணிக்கலாங்க. அது இங்கெல்லாம் பார்த்துட்டு நம்ம சதன் ரயில்வேவுக்கு மிகப்பெரிய கும்பிடு போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்தே பாரத் ட்ரெயினும் கிளம்பிருச்சு. அடுத்து நம்ம ட்ரெயின் வர வேண்டிய நேரம் அப்படிங்கிறதும் வந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட இந்த ரயிலானது ஒரு கால் மணி நேரம் லேட்டாக தான் வந்துட்டுருக்கு. ஆனால் ஸ்லாக்கிங் டைம் அப்படிங்கிறது அதிகமாக கொடுத்துருக்கிறதுனால நம்ம ட்ரெயினுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இருக்குது. ஆமாம், நம்ம எந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது இது வரைக்கும் நான் சொல்லலை இல்லையா. குண்டூரில் இருந்து தினமுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின், டெடிக்கேட்டடாக விசாகப்பட்டினம் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின் சிம்ஹாத்ரி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ரயிலில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ட்ரெயின் நம்பர் 17329 அப்படிங்கிற நம்பரில் குண்டூரில் இருந்து இப்போ ஆந்திராவை பொறுத்தளவு பெரும்பாலும் ஹைதராபாத், திருப்பதி இதெல்லாம் முக்கியமான நகரங்களாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி குண்டூரும் ஒரு முக்கியமான நகரமாக பார்க்கப்படுகிறது. அங்கே இருந்து புறப்படக்கூடிய ரயில் கிட்டத்தட்ட விஜயவாடாவுக்கு ரொம்பவும் அருகாமையில் அப்படின்னு தான் சொல்லணும். காலையில் 8 மணிக்கு தினமுமே கிளம்பக்கூடிய ரயில். இந்த ரயிலானது காலையில் 8 மணிக்கு புறப்பட்டு அன்னைக்கு ஈவினிங் 4:40 மணிக்கு விசாகப்பட்டினம் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். இதில் கரண்ட் அவைலபிலிட்டியெல்லாம் நீங்கள் தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சீட்டிங் வகையிலான பெட்டிகள் மட்டும்தான் இருக்குது. அதுலேயும் 3 பெட்டிகள், அது இல்லாமல் ஏசி சேர்க்கார் வகையிலான பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. கிட்டத்தட்ட 8க்கும் மேற்பட்ட அன்ரிசர்வ்டு பெட்டிகள் அப்படிங்கிறது இதில் இருக்கிறதுனால நமக்கு சீட் அப்படிங்கிறது தாராளமாக கிடைக்கும். ஆனால் அங்கே இருந்து கிளம்பும் போது தான் உங்களால் ஜன்னல் சீட் அப்படிங்கிறத பிடிக்க முடியும். இப்போ ராஜமந்திரியிலிருந்து கிளம்புறதுனால நமக்கு ஜன்னல் சீட் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியலை. இப்போது நம்ம பார்க்கும்போது எல்லாமே ஆக்குப்பைடாக தான் இருக்குது. உடையில 1-2 சீட் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் இதில் என்ன அப்படின்னா அந்த சேர்க்கார் வகையிலான பெட்டிகளில் சீட்டு சில கோச்சில் நல்லா அமைஞ்சிடும், சில கோச்சில் அமைகிறது அப்படிங்கிறது ரொம்பவும் கேள்விக்குறியாக இருக்கும். ஏன்னா 3 பேர் உட்கார்ற சீட்டு தான், அதில் ரொம்பவும் நெருங்கி உட்காரக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் நமக்கு என்ன கோச் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம இந்த LHB வகையிலான பெட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் பண்ணி போகிற மாதிரியான ஒரு பெட்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் அன்ரிசர்வ்டு பெட்டிகளும் சில நேரங்களில் இருக்கும். நம்ம லால்பாக் எக்ஸ்பிரஸ், அதே மாதிரி அசோகபுரம் எக்ஸ்பிரஸ், இந்த மாதிரியான ரயில்கள்லாம் அதை நம்ம பார்த்துருப்போம். அப்படி அதை இங்கே எதிர்பார்க்க முடியுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அது வந்து சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே, இது சவுத் சென்ட்ரல் ரயில்வேவுக்குனால் இயக்கப்படக்கூடிய ரயில். தினமுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின். கொஞ்சம் நேரம் அதிகமாக தான் எடுத்துக்கும். ஆனாலும் ஒரு சேஃபான ஜேர்னி வேணும்னா இதில் நம்ம ட்ராவல் பண்ணலாம். இந்த கோச்சில் தாங்க நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். பார்த்தீங்களா சீட்டு எப்படி இருக்குன்னு. இது 2 பேர் தான் உட்கார முடியும். ஆனால் 3 பேர் இதில் தான் உட்காந்து போய் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை. ட்ரெயினுமே கிளம்பிடுச்சுங்க. ஆனால் இந்த ரூட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம கொங்கன் ரூட்டு ஒரு மாதிரிங்க. கொங்கன் ரூட்டில் பெரும்பாலும் மலைகள், குகைகள், அருவிகள் இதெல்லாமே இருக்கும். ஆனால் இந்த விசாகப்பட்டினம் ரூட்டில் நம்ம கண்டிப்பாக ட்ராவல் பண்ணணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எங்கே பார்த்தாலுமே விவசாய நிலங்கள், வயல்வெளிகள், தென்னந்தோப்பு, இது மாதிரியான அற்புதமான காட்சிகளை நம்மளால் தொடர்ந்து பார்க்க முடியுங்க. இந்த கிழக்கு கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பகுதி. அதுவும் விசாகப்பட்டினம் போயிட்டோம் அப்படின்னாலே அங்கிருந்து இந்த புவனேஸ்வர் கொல்கத்தா போகிற ரூட் அப்படிங்கிறது இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் அதில் நம்ம தேர்ட் ஏசியில் தான் போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறது. அது மாறணும். எல்லாமே ஒரே மாதிரியாக ஒரே காட்சியை பார்க்கணும் அப்படின்னா மக்கள் மாறினா மட்டும்தான் அது முடியுங்க. பாருங்கள், பார்க்க பார்க்க எவ்வளோ அற்புதமாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது பாருங்களேன். பெரும்பாலும் கடற்கரை ஓரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம தமிழக கடற்கரையை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பக்கத்தில் மலைத்தொடர்களை நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் இதுவே நீங்கள் கோவா, கேரளாவில் சில பகுதிகள் இதெல்லாம் எடுத்தோம்னா அப்படியே கடலை விட்டு திரும்பின உடனேயே மலைகள் அப்படிங்கிறது நம்ம இருக்கும். அதுலேயும் சில பீச்சை வந்து நம்ம மலை மேலே இருந்து கீழே இறங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். அந்த வகையில் அதே மாதிரி தான் இந்த கிழக்கு குன்றுகள் அப்படிங்கிறது ஆங்காங்கே காணப்படுகிறது. இந்த பகுதியை பொறுத்தளவு நீல வானம், ஊடையில் சின்ன சின்ன வெண்மேகங்கள், இதையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த ரூட்டில் இந்த டைமில் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இது வடகிழக்கு பருவக்காற்று வீசக்கூடிய காலம், அடிக்கடி மழைப்பொழிவு இருக்கும். இப்போது 2 நாளைக்கு முன்னாடி தான் புயல் சின்னம் அப்படிங்கிறது இருந்தது. ஸோ அது வந்து இன்னும் தாக்கத்தை ஏற்படுத்தலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உருவாகி கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் தான் அது தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ ஒரு புயலில் ட்ரெயினில் போகிறது எப்படி இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நிச்சயமாக இந்த ரூட்டில் அந்த டைமில் நம்ம ட்ராவல் பண்ணலாம். ஆனால் ட்ரெயின்லாம் கேன்சல் ஆகிடும். ஏன்னா இந்த காலம் அப்படிங்கிறது எப்படி கொங்கன் ரூட்டுக்கு மேற்கு தொடர்ச்சி பருவகாலம், மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் தென்மேற்கு பருவக்காற்றினால பிரச்சனை இருக்கோ, அதே மாதிரி வடகிழக்கு பருவக்காற்றினால பிரச்சனை நிச்சயமாக இருக்கத்தான் செய்யுது. இப்போது சின்ன சின்ன ரயில் நிலையங்கள் இந்த பகுதிகளை கடந்து தான் இந்த ட்ரெயின் ஆனது போகுது. உண்மையிலே நான் உண்மையிலே அரக்கு வேலியை நான் மிஸ் பண்ணது இப்போ நான் சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டேங்க. ஏன்னா அரக்கு வேலி அப்படிங்கிறது அந்த மலை மேலே ட்ரெயின் போகிறது, கிரண்டோல் நோக்கி செல்லக்கூடிய அந்த ட்ரெயினில் நம்ம போகிறது, அது நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் எதிர்காலத்தில் நம்ம கண்டிப்பாக பண்ண தான் போகிறோம். பண்ண போகிறோம் அப்படின்னாலுமே அது கிட்டத்தட்ட திரும்பவுமே விசாகப்பட்டினம் வரைக்கும் வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் சமீபத்தில் உடனே அந்த பிளானை நம்ம பண்ண போகிறோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆனால் அடுத்த ஆண்டு நிச்சயமாக அந்த பயணம் அப்படிங்கிறது இருக்கும். சரியான முறையில் திட்டமிடப்பட்டு அந்த பயணம் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்த வருஷம் நடந்தால் ரொம்பவும் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது தான் இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த விசாகப்பட்டினத்துக்கு இப்போ நம்ம போயிட்டுருக்கோம் இல்லையா? விசாகப்பட்டினத்துக்கு 4:40க்கு நம்ம ட்ரெயின் போகணும். 4:40க்கு போயிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமே அடுத்த ஒரு முக்கியமான ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். அதுவுமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ரயிலாக இந்த ஆந்திர பிரதேசத்தை பொறுத்தளவு இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. இப்போ 80 ரூபாய் கட்டணுங்க இங்கேருந்து. நேற்று நம்ம சென்னையில் இருந்து அன்ரிசர்வ் விசாகப்பட்டினம் எடுத்தோம் அப்படின்னா 250 ரூபாய் ஆகுது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய சஜஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் விசாகப்பட்டினம் வரணும், ஆனால் உங்களுக்கு டிக்கெட் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்னா உங்கள் பிளானை உடனே மாற்றணும் அப்படிங்கிற அவசியம் அப்படிங்கிறது இல்லை. ஏற்கனவே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, டேரெக்டாக அங்கே போய் நம்மளை மாதிரி கஷ்டப்பட்டு இப்போ அந்த டயத்துக்குள்ளே போக முடியாமல் ட்ரெயினை மிஸ் பண்ண வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் நீங்கள் ஒரு நாள் விசாகப்பட்டினத்தை சுற்றி பார்க்குற மாதிரி பிளான் போட்டீங்கன்னு வைங்களேன், அந்த ஒரு நாள் போனாலும் பிரச்சனை இல்லை, விசாகப்பட்டினத்தை கட் பண்ணிவிட்டு நம்ம அரக்கு வரைக்கும் போகிறதுக்கான ஒரு பிளான் அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போ நீங்கள் சென்னையில் இருந்து நெல்லூர் வரைக்குமே அல்லது விஜயவாடா வரைக்குமே இயங்கக்கூடிய நிறைய ரயில்கள் இருக்கிறது. உதாரணமாக பினாகினி எக்ஸ்பிரஸ் அல்லது ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ். இதில் நீங்கள் விஜயவாடா வந்துட்டு விஜயவாடாவில் இருந்து விசாகப்பட்டினம் வரைக்கும் போகக்கூடிய, விசாகப்பட்டினம் வரைக்கும் தான், நல்லா நோட் பண்ணிக்கங்க வார்த்தையை, விசாகப்பட்டினத்தை தாண்டி கிடையாது. சரி, அதையும் தாண்டி இருக்கக்கூடிய ட்ரெயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராயகடா அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே போகணுன்னாலும் அந்த ட்ரெயின்லையும் நம்ம ட்ராவல் பண்ணலாம். நிச்சயமாக இந்த ரயில்கள் எல்லாம் கூட்டம் அப்படிங்கிறது இருக்காது. ஸோ அப்படி பயணப்பட்டு நீங்கள் விசாகப்பட்டினம் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாள் டைம் இருக்குது. மறுநாள் நீங்கள் ட்ரெயினை பிடிச்சி அரக்கு வேலியை சுற்றி பார்த்துடலாம். நம்மளை மாதிரி முன்னாடியே பிளான் பண்ணி டிக்கெட் போட்டு, நான் பண்ண தப்பு என்ன அப்படின்னா, வெயிட்டிங் லிஸ்ட் 25 இருக்குது, கன்ஃபார்மாக கிடச்சிரும் அப்படின்னு நினச்சது மட்டும்தான். ஆனால் எல்லா ரயில்கள்லையும் எல்லா நேரங்கள்லையும் அது நமக்கு ஒர்க் அவுட் ஆகுதா அப்படிங்கிறது இல்லை. லாஸ்ட் டைம் நம்ம சிம்லா போகும்போது அது ஒர்க் அவுட் ஆச்சு. சில நேரங்களில் வெயிட்டிங் லிஸ்ட்டு டிக்கெட்டை வச்சு நமக்கு அப்கிரேட் கூட ஆச்சு. அதே மாதிரி நடக்கும் அப்படின்னு ஒரு ஆசையில் பண்ணிட்டேன். ஆனால் இந்த கொல்கத்தா ரூட்டு சாதாரண ரூட்டு கிடையாது. அதில் நம்ம ஏமாந்துடக்கூடாது. சில நேரங்களில் ரயில்வே ஆப்பில் கூட உங்களுக்கு சீக்கிரம் வந்துடும், கிடச்சிரும் அப்படின்ட்டு வெயிட்டிங் லிஸ்ட்டு தான் இருக்கும். ஆனால் நீங்கள் புக் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த க்ரீன் கலரில் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா அது உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சில நேரங்களில் அது கூட ஏமாற்றத்தை தரும் அப்படிங்கிறத நம்ம நினச்சிக்கணும். இப்போது இந்த விசாகப்பட்டினம் அப்படிங்கிறது விசாகப்பட்டினத்தை தாண்டி ரயில் பாதை இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அது ஒரு எண்டு தான். ஆனாலும் விசாகப்பட்டினம் நோக்கி நிறைய ரயில்கள் வந்துட்டு திரும்ப லோகோ ரிவர்சல் எடுத்து தான் வர வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. சில ரயில்கள் விசாகப்பட்டினம் போகாமையே அந்த சிம்மாச்சலம் ரோடு அந்த ரூட் வழியாக அப்படியே டைரெக்டாக போயிடும். ஆனால் நம்ம வந்து உள்ளே போயிட்டு ரிட்டன் வெளியே வரணும், கொல்கத்தா போகணும் அப்படின்னா நமக்கு கொல்கத்தா போகணும் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் நியூ ஜல்பாய்குரி வரைக்கும் செல்லக்கூடிய ரயில்களும் இந்த ரூட்டில் தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ போய்கிட்டு இருக்கக்கூடிய ட்ரெயினும் கூட கொல்கத்தா போகிற ட்ரெயின் தான். நிறைய ரயில்கள் இங்கிருந்து இயக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம விசாகப்பட்டினம் இறங்கிட போகிறோம். விசாகப்பட்டினத்தில் நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்ல. விசாகப்பட்டினம் அப்படின்னாலே கடற்கரைக்கு ஃபேமஸான நகரம் தான். கப்பல் கட்டும் விசாகப்பட்டினம் அப்படின்னு இந்திய நாடு என் வீடு அப்படிங்கிற பாட்டில் அந்த வரியை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அப்படி கப்பல் கட்டக்கூடிய துறைமுக நகரமாக இருக்கக்கூடிய விசாகப்பட்டினத்தில் ஆர்கே பீச் அப்படிங்கிறது ரொம்பவும் ஃபேமஸானது. நீங்கள் இந்த வார விடுமுறை நாட்களில் போனீங்க அப்படின்னா உங்கள் வெஹிக்கிளில் கடைசி வரைக்கும் போக முடியாது. ஏன்னா அந்த ரோடை வந்து பிளாக் பண்ணிவிடுவாங்க. நடந்து போகிறதுக்கு மட்டும்தான் அலவுடு, நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கிற மாதிரி. அதே மாதிரி நீங்கள் மற்ற நாளில் வந்தீங்கன்னா வாகனங்கள் போகலாம் மேபி. சரி, அதை தவிர வேறு என்ன இருக்குது அப்படின்னா அந்த கடற்கரை ஓரமாகவே இருக்கக்கூடிய கைலாஸ்கிரி அப்படிங்கிற ஒரு இடம். இது ரொம்ப முக்கியமான சுற்றுலாத்தலமாக பார்க்கப்படுது. இங்கே வந்து சிவன் பார்வதியினுடைய சிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அதை சுற்றி பார்க்கணும் அப்படின்னாலும் நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இங்கே டாய் ட்ரெயின், அதாவது அந்த மலையை மட்டும் சுற்றி வர்ற மாதிரி ஒரு டாய் ட்ரெயின் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி கீழே இருந்து மேலே போகிறதுக்கு ரோப் கார் வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, இங்கே இருந்தும் பக்கத்தில் ஏதோ பகுதிக்கு செல்வதற்கு ரூட்டு டைவர்ட் ஆகி போயிட்டுருக்கு. சத்தியமாக சொல்கிறேன், அது எங்கே அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் மட்டும் இல்லை, எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விசாகப்பட்டினம் வரைக்கும் நிறைய பேர் வந்திருப்பீங்க. விசாகப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு அழகான கடற்கரை நகரத்துக்குள்ளே இப்போது நம்ம என்ட்ரி ஆகிட்டுருக்கோம். ஆக்சுவலாக இது நம்ம பிளான் பண்ணாமல் வந்தது தான். பிளான் பண்ணாமல் வரக்கூடிய ட்ரிப்பும் சில நேரங்களில் நமக்கு இன்பத்தை தரும் அப்படிங்கிறது தான். ஏன்னா பகல் நேரத்தில் இந்த ரூட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் நிச்சயமாக பார்த்துட்டேன். நான் மட்டும் இல்லை, நீங்களுமே பார்த்துருப்பீங்க.
இது மாதிரி தொடர்ந்து பல்வேறு பயணங்கள் மற்றும் பல்வேறு ரயில்வே அப்டேட்டுக்கள் எல்லாமே நம்ம சேனலில் வந்து சேர இருக்குதுங்க. இப்போது நம்ம அரக்கு வரல, சரி ராஜமுந்திரி வரைக்கும் வந்தையே அரக்கு தான் வரலையே, அப்படியே அங்கேருந்து திரும்பி போயிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் பல்வேறு ரயில்களை நம்ம ட்ராவல் பண்ணணும். ஏற்கனவே நம்ம புக் பண்ணியிருந்த ட்ரெயின் வந்து விசாகப்பட்டினத்திலிருந்து புக் பண்ணிட்டோம். அது வந்து நைட்டு 7:35 மணிக்கு அந்த ட்ரெயினோட பிளாக் தான் அடுத்து வரப்போகுது. விசாகப்பட்டினத்தில் இருந்து அடுத்து அந்த பிளாக்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே, வணக்கம்.